டெய்லியும் பைபிள் வாசிக்க முடியாதவங்க இதை கேட்டு பயன்படுங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு வாழ்க்கைக்கு தேவையான இறைவாரத்தில் என்ன பார்க்க போறோம்னா நீதிமொழிகள் பத்தொன்பது முறைகேடாய் நடக்கும் செல்வரை விட மாசற்றவராய் இருக்கும் ஏழையே மேல் எண்ணி பாராமல் செயலில் இறங்குவதால் பயன் இல்லை பொறுமையின்றி நடப்பவர் இடறி விழுவார் மனிதர் தம் மடமையாலேயே வாழ்க்கையை கெடுத்துக்கொள்வர் ஆனால் அவர்கள் ஆண்டவர் மீது சினங்கொண்டு குமுறுவர் பணம் உடையவருக்கு நண்பர் பலர் இருப்பர் ஏழைகளுக்கு இருக்கும் ஒரே நண்பரும் அவரை விட்டு பிரிவார் பொய் சான்று சொல்பவர் தண்டனைக்கு தப்ப மாட்டார் பொய்யுரையை கூறுபவர் தப்பித்துக் கொள்ள மாட்டார் வள்ளலின் தயவை நாடி வருவோர் பலர் நன்கொடையாளருக்கு எல்லாருமே நண்பர் வறியவரை அவருடைய உடன் பிறந்தாரே வெறுப்பர் அவருடைய நண்பர் அவரை விட்டு அகலாதிருப்பாரோ அவர் கெஞ்சி வேண்டினாலும் அவர்கள் ஓடிவிடுவார்கள் ஞானத்தை பெறுதலை உண்மையான தன்னலமாகும் மெய்யறிவை பேணி காப்பவர் நன்மை அடைவார் பொய் சான்று சொல்பவர் தண்டனைக்கு தப்பமாட்டார் மாட்டார் பொய்யுரை கூறுபவர் அழிந்து போவார் அரண்மனை வாழ்வு அறிவிலுக்கு அடுத்ததல்ல மேலானோரை ஆளும் பதவி அடிமைக்கு சற்றும் ஏற்றதல்ல விவேகமுடையோர் எளிதில் சினமடையார் குற்றம் பாராதிருத்தல் நன்மதிப்பை தரும் அரசரின் சீற்றம் சிங்கத்தின் முழங்க முழக்கம் போன்றது அவர் காட்டும் கருணை பயிர் மீது பெய்யும் பருவமழைக்கு ஒப்பாகும் மதிகெட்ட மகனால் அவன் தந்தைக்கு கேடு வரும் மனைவியின் அச்சரிப்பு ஓட்டை நின்று ஓயாது ஒழுகும் நீர் போன்றது வீடும் சொத்தும் ஒருவனுக்கு வழிவழி சொத்தாய் வரலாம் ஆனால் விவேகமுள்ள மனைவியோ ஆண்டவர் அளிக்கும் கொடை சோம்பல் ஒருவரை தூங்கிக் கொண்டே இருக்கச் செய்யும் சோம்பேறி பசியால் வருந்துவார் திரு கட்டளைகளை கடைபிடிக்கிறவர் தம்மை பாதுகாத்து கொள்கிறார் ஆண்டவருடைய வழியை கவனியாது நடப்பவர் அழிந்து போவார் ஏழைக்கு இறங்கி உதவி செய்கிறவர் ஆண்டவருக்கு கடன் கொடுக்கிறார் அவர் கொடுத்ததை ஆண்டவரை திருப்பி தந்து விடுவார் மகன் திருந்துவான் என்கிற நம்பிக்கை இருக்கும்போதே அவனை கண்டித்து திருத்து இல்லாவிடில் அவன் கெட்டழிந்து போவதற்கு நீ காரணமாய் இருப்பாய் கடும் ஜினம் கொள்பவர் அதற்குரிய தண்டனையை பெற வேண்டும் இக்கட்டி நின்று அவரை விடுவிப்பாயானால் மீண்டும் அவ்வாறே செய்ய வேண்டியிருக்கும் அறிவுரைக்கு செவி கொடு கண்டிப்பை ஏற்றுக்கொள் பின்வரும் காலமெல்லாம் ஞானமுள்ளவனாய் வாழ்வாய் மனிதர் மனத்தில் எழும் எண்ணங்கள் ஏறலாம் ஆனால் ஆண்டவரது திட்டமே நிலைத்து நிற்கும் நற்பண்பாளர் வாக்கு நாடுவார் பொய்யராய் இருப்பதை விட ஏழையாய் இருப்பதை மேல் ஆண்டவருக்கு அஞ்சி நடந்தால் ஆயுள் நீடிக்கும் அவ்வாறு நடப்பவருக்கு மனநிறைவு கிட்டும் தீங்கும் அவரை அணுகாது சோம்பேறி உண்களத்தில் கையை இடுவார் ஆனால் அதை வாய்க்கு கொண்டு போக சோம்பலடைவார் ஏளனம் செய்வோரை அடி அதை காணும் பேதையராவது படிப்பினை பெறுவர் உணர்வுள்ளவரை கடிந்து கொள் அவர் மேலும் அறிவுடையவராவார் தந்தையை கொடுமைப்படுத்தி தாயை துரத்திவிடும் மகன் வெட்க கேட்டையும் இழிவையும் அறிவித்துக் கொள்வான் பிள்ளாய் நல்லுரை கேட்பதை நிறுத்தாதே நிறுத்தினால் அறிவு தரும் நன்மொழியை புறக்கணிக்கிறவன் ஆவாய் தீ சாட்சி நியாயத்தை மதிக்காதவர் பொல்லாரின் சான்று குற்றத்தை பெருகு செய்யும் இகழ்வாருக்கு தண்டனை காத்திருக்கிறது முட்டாளின் முதுகுக்கு பிறம்பு காத்திருக்கிறது இது வாழ்வுதறும் கிறிஸ்துவன்ஸ்வதி கிறிஸ்துவை மக்கள் புகழ் இதே மாதிரி டெய்லி ஒவ்வொரு இறைவார்த்தையை வந்து நான் அப்ரோட் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு வந்து பைபிள் ரீட் பண்ண முடியலை அப்படின்னா இதை நீங்கள் பயன்படுங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்